இப்போ நம்ம பார்க்க போகிறது aqua plant. Aqua plant fish டேங்க்குள்ளே நம்ம போடுறது. உங்களுக்கு ஒரு அக்வா பிளான்ட் எப்படியும் 5லேருந்து 15 ருபீஸ் வரைக்கும் வருது. நம்ம என்ன பண்ணுறோன்னா இப்போது அது வீட்லேயே வளர்க்குறது எப்படின்னு பார்க்கலாம். இப்போது நம்ம அக்வாரியம்லேயே வாங்குகிற அக்வா பிளான்ட்டில் சின்ன சின்ன குட்டி குட்டியாக இருக்கிற செடியை இந்த மாதிரி தேங்காய் நார் கயரில் பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், குட்டி குட்டி சின்ன சின்ன செடியை வச்சு நம்ம பார்த்திங்கன்னா ரூட்டோடு இருக்கும். இந்த கயர் எதுக்கு கொடுக்குறோன்னா அந்த ரூட் வந்து ஈஸியாக பெனிட்ரேட் ஆகி வர்றதுக்காக, அதுக்கு ஏதுவாக இருக்கிறதுக்காக, வளர்றதுக்கு ஏதுவாக இருக்கிறதுக்காக இந்த சின்ன அக்வா பிளான்ட் இதை வந்து நம்ம இப்படி ரோல் பண்ணுறோம். அந்த ரூட்டை டேமேஜ் பண்ணாமல் ரோல் பண்ணுறோம். ரோல் பண்ணிட்டு நம்ம என்ன பண்ணுறோன்னா, சின்ன குழந்தைங்கள்லாம் வீட்டில் வச்சுருப்பாங்க பேஸ்கெட் விளையாடுறதுக்கு. அந்த மாதிரி ஒரு சின்ன பேஸ்கெட் எடுத்து அதில் 2-3 கல் போட்டுட்டு நம்ம இப்போ ரோல் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இதை வந்து இதுக்குள்ளே இப்படி இன்சர்ட் பண்ணிடுறோம். இப்படி இன்சர்ட் பண்ணிட்டோன்னா இது அப்படியே இருக்கும். நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு பாட்டிலில் தண்ணி எடுத்துகிட்டு, இது வந்து ஃப்ரெஷ் வாட்ரு, சால்ட் வாட்ரு இல்லை, சால்ட் வாட்ரு போர் வாட்ரு யூஸ் பண்ணலாம். இல்லை ஃப்ரெஷ் வாட்ரு தான் இருக்குன்னா 2-3 நாள் ஸ்டோர் பண்ணி வச்ச ஃப்ரெஷ் வாட்டரில் கொஞ்சம் ராக் சால்ட்டு பார்த்திங்கன்னா ராக் சால்ட் எடுத்து போட்டுடணும். போட்டுட்டு அது டைல்யூட் ஆகிடும். அதுக்கப்புறம் நம்ம இந்த அக்வா பிளான்ட்டு இதை எடுத்து இதுக்குள்ளே போட்டு வச்சிட்டோன்னா, அப்படியே வச்சிட்டோன்னா கொஞ்ச நாள் கழித்து பெரிய பெரிய பிளான்ட்டாக வளர்ந்துடும். அதுக்கப்புறம் இதிலேருந்து நம்ம எடுத்து ஃபிஷ் டேங்குக்குள்ளே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம்.